பணவரவு அதிகரிக்கக்கூடிய நாட்கள், வேகமாக உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அதெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நாட்கள். இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை நீங்கள் முழுவதுமாக ஓரளவுக்கு பரவாயில்லை, இதிலிருந்து நாம் விடுபடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை நம்ம மனசில் வரும். முதல்ல எண்ணங்கள் தான் செயலே, எண்ணங்கள் நம்மளுக்கு வரப்போகுது நல்லா. ஐயா, தனவரவு அதிகரிக்கும், எந்த வேலையாகட்டும் இனிமேல் கொடுத்திருந்த வேலையில் தடை என்பது இனிமேல் விலகும். ஒரு பெரிய அளவுக்கு ஜாக்பாட் அளவுக்கு நமக்கு கடன் பிரச்சனையோ பிரச்சனையில் இருந்த வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகி ஒரு ப்ரொமோஷன் கூட நம்மளுக்கு இந்த நேரத்தில் கொடுத்துருவாங்க ஐயா. திடீர்னு பார்த்தா எல்லாத்தையும் நீங்களே இன்சார்ஜ் எடுத்து நடத்துங்கய்யா அப்படின்னு சொல்லிடுவாங்க கடகராசியார் கூப்பிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்கனவே தீட்டிட்டு இருக்கிறாங்க உங்களை. ஒரு மேனேஜர் லெவலில் சூப்பர்வைசராக இருக்கிறவர் கூட திடீர்னு பார்த்தோன்னா அவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். திடீர்னு பார்த்தோன்னா அவர் மேனேஜராக ஆகிடுவார். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது அக்டோபர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் எல்லா இடத்துலையும், அதாவது ஒவ்வொரு வீட்லையும் எல்லாத்துலேயும் பூந்து வெற்றி தரக்கூடிய அமைப்பை பெற்ற கடகராசிகர். இந்த நாளில் கொஞ்சம் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் வீட்டிருப்பதும், பதினோராம் இடத்துல ஃபேவரா உங்களுக்கான உறுதிப்படுத்தக்கூடிய காலம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இப்பொழுது வக்கரகதிக்கு வரார் ஐயா. பணவரவு அதிகரிக்கக்கூடிய நாட்கள், வேகமாக உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அதெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நாட்கள். இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை நீங்கள் முழுவதுமாக ஓரளவுக்கு பரவாயில்லை, இதிலிருந்து நாம் விடுபடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை நம்ம மனசில் வரும். முதல்ல எண்ணங்கள் தான் செயலே, எண்ணங்கள் நம்மளுக்கு வரப்போகுது நல்லா. ஐயா, தனவரவு அதிகரிக்கும், எந்த வேலையாகட்டும் இனிமேல் கொடுத்திருந்த வேலையில் தடை என்பது இனிமேல் விலகும். அதில் நீங்கள் கண்டிப்பாக இருந்துக்கலாம் சுவாமி. தடையை பற்றி நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. உணவோ உணவு சார்ந்த விஷயத்தில் செரிமானத்தன்மை கொஞ்சம் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த மாதம். ஏன்னா நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவானும் நீச்சகதி பெறுவார். சுகம் சார்ந்த விஷயத்தில் அடிவயிறு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. அந்த நாலு என்பதும் நாலாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அந்த வீட்டை விட்டு அஞ்சாம் இடத்துக்கு சென்றுடுவார். செவ்வாயோட வீட்டில் அமர்வதும் அதனால் கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்பது அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு ஏற்படும். ரத்த சம்பந்தப்பட்ட உணவுகள் எதனா ஒன்று நம்மளுக்கு பிரச்சனை தரா மாதிரி இருக்கும். ரத்தம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். வயிற்று உபாதை, குடல் உபாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மற்றபடி எந்த தொந்தரவும் உங்களை செய்யாதையா. ஏதேனும் வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இது கொடுத்துன்னு இருந்தால் அந்த பிரச்சனை கூட நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு வந்துடுவீங்க இந்த மாதம். அதுவும் இல்லாமல் ரெண்டாம் அதிபதி நீச்சகதி பெறுவதும், கேந்திரத்தில் இருபத்தி மூணு தேதி, அதாவது பாஞ்சாம் தேதி தான் நீச்சகதிக்கு வருவார் சூரிய பகவான். இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அதே இடத்துலேருந்து மாறக்கூடிய கிரகம் ஒரு இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் மிதுனத்தில் இருந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் கடகராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வீட்டு இருந்தார்ல, நம்மளுக்கு யோகம் தரக்கூடிய காரகன் யாரானா செவ்வாய் பகவான் தான். அந்த தசாயிருப்பு நடந்தாலே கடகராசிக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். நான் தசாபுத்தியே உங்களுக்கு சொல்கிறேன். அந்த யோகம் தரக்கூடிய கிரகம் நம்மளுக்கு என்ன செவ்வாய் பகவான். அவர் நம்ம ராசியில தான் வந்து நீச்சகதி பெற போறார். அவர் நடந்தாலும் நன்மையை தருவார். ஏன்னா அவர் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு அவர் கேந்திரம் பெறுவதும், அந்த கேந்திரத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான் நீச்சகதி பெறுவதும் பெரிய பெரிய தனவரவு அதிகரிக்கும். திடீர்னு பார்த்தோன்னா லாட்டரி யோகம் கூட நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு எப்படி சொல்றதுன்னா, நம்ம கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை யாராலும் யூகிக்க முடியாது. ஒரு பெரிய அளவுக்கு ஜாக்பாட் அளவுக்கு நமக்கு கடன் பிரச்சனையோ பிரச்சனையில் இருந்த வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகி ஒரு ப்ரொமோஷன் கூட நம்மளுக்கு இந்த நேரத்தில் கொடுத்துருவாங்க ஐயா. திடீர்னு பார்த்தா எல்லாத்தையும் நீங்களே இன்சார்ஜ் எடுத்து நடத்துங்கய்யா அப்படின்னு சொல்லிடுவாங்க கடகராசியார் கூப்பிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்கனவே தீட்டிட்டு இருக்கிறாங்க உங்களை. ஒரு மேனேஜர் லெவலில் சூப்பர்வைசராக இருக்கிறவர் கூட திடீர்னு பார்த்தோன்னா அவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். திடீர்னு பார்த்தோன்னா அவர் மேனேஜராக ஆகிடுவார், ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக மாறிடுவார் அவர். ஐயா நீங்கள் இதை பார்த்துங்க, உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வித்ட்ரா பண்ணி வச்சுட்டு கம்மி போயினே இருந்துருவாங்க. ஏன்னா அந்த தகுதி இப்பொழுது நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. பகவான்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் இந்த கேந்திரத்தில் பெற்றாலே கிரகங்களுடைய வலிமை அதிகரிக்கும். ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய இடத்துல பாவ கிரகங்களோ நீச்சகதி பெற்ற கிரகங்களோ அமர்ந்திருந்தால் பெரிய யோகத்தை கொடுக்கத்தான் கொடுத்துருக்கான். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கடகராசிக்கு அந்த சனி பகவான் மட்டும்தான் எட்டில் இருந்து பாவத்தை கொடுக்குறாரு. அந்த தடை தடை என்று சொல்லக்கூடிய பொருளாதார தடை, நிதி தடை, வேலை தடை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி இந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு கட்டுக்குள் வந்து உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். மனமோ மனம் சார்ந்த விஷயமோ தொழிலோ தொழில் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருக்கட்டும் ஐயா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் ஐயா. வியாபாரம் தனிநபர், அதாவது தனிப்பட்ட முறையில் கல்வி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் அந்த அலுவலகத்தை நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு பள்ளி கல்லூரியை நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கின்ற காலமாக அமையப்பெறப்போகிறது. தனவரவு அதிகரிக்க ஐயா. நீங்கள் என்ன சொல்லுங்க, நல்ல தனவரவு இருக்கும். நீங்கள் வங்கி சார்ந்த விஷயத்தில் எதனா லோனு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறை நம்மளுக்கு அப்ளைமெண்ட்டு கிடைக்கும். கொடுக்காதவங்க கூட இனிமேல் கூப்பிட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பை பெறப்போறீங்க கடகராசிக்காரங்க. அருமையான யோகமான தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். மனதில் இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கேட்கும். அதுவும் இல்லாமல் இரண்டாவது திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னங்க நான் இப்படியே இருக்கணுமா, இல்லை நம்மளுக்கு ஒரு கல்யாணத்தோடு நின்றுமா, நம்மளுக்கு மறு கல்யாணம் இருக்காதா அப்படின்னு முடிவுக்குள்ளே வரவங்களுக்கெல்லாம் இப்பொழுது சாதகமான காலத்தை ஏற்படுத்தி தரும். அந்த மங்களகாரகன் நம்ம வீட்டில் வந்தாவே மங்களத்தை ஏற்படுத்தி, அவர் நீச்சகதி இருந்தால் கூட பரவாயில்லை, அவர் நம்ம வீட்டில் வந்தாலே நீச்சகதி இருந்தாலும் பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளுங்கள்.
மங்களகாரகன் வந்தாவே மங்களத்தை ஏற்படுத்தி தந்துடுவார். அதுக்கான பேச்சுவார்த்தை எல்லாமே நம்மளுக்கு நடைபெறும். என்னென்னா அந்த உறவுகளில் சற்று கவனத்துடன் நடந்து கொள்ளுங்கள். உறவு உறவு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. நம்ம உற்றார் உறவினிடத்தில் பகையென்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேச்சாமல் இருப்பது ரொம்பவும் சாலச் சிறந்தது. ஏன்னா நாலாம் இடத்து அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு செவ்வாய் வீட்டில் அவரோட வீட்டில் இவர் போய் உட்கார போகிறார். அந்த நேரத்தில் பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறும். சுக்கிரன் பார்வையை குரு பகவான் வாங்குவதும் வா அவர் வாங்குவதும் இவருடைய வாங்க வாங்குறதும் ரெண்டு பேருடைய பார்வை பரிவர்த்தனை. ஏன்னா பகைப்பற்ற கிரகங்கள் ரெண்டுமே சண்டை சச்சரவுலாம் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சாமி. உங்களுடைய தொழில் வெற்றி பெறும், முழுமை பெறும் என்று கூட சொல்லுவேன். உடலில் உடபாதைகள் என்று சொன்னால் அதையெல்லாம் சற்று குறைத்து கொள்ளுங்கள். அதாவது தேவையில்லாத விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் நிறுத்திடுங்க. அதிக நேரம் நீந்தாத நீண்ட தூர பயணம் என்பதை நிறுத்திக் கொள்வது மிகவும் சாலச் சிறந்தது. நீண்ட தூர பயணங்கள்லாம் இருந்தால் இப்போ கொஞ்ச நாளைக்கு எடுத்து போட்டுருங்க, கொஞ்சம் நிப்பாட்டி வைங்க. இரவு நேர பயணத்தை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் இரவு நேர பயணமோ நீண்ட தூர பயணமோ செல்லாமல் இருப்பது ரொம்ப சாலச் சிறந்தது. பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல பதினோராம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் யாருன்னா நீச்சகதி பெற்றாலே இந்த கண் சார்ந்த பிரச்சனைகளை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் நீண்ட தூர பயணமோ அல்லது இரவு சார்ந்த பயணமோ நம்ம போகாமல் இருக்கிறது மிகவும் சாலச் சிறந்தது. அதனால தான் சொன்னேன், இந்த ஒரு மாதம் கடந்த பிறகு சூரிய பகவான் நீச்சகதியிலிருந்து வெளியே வருவார். அப்போ எல்லாமே நம்மளுக்கு ஏற்றம் தரும். மற்றபடி செல்வங்கள் சேர்வதற்கான அமைப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய காலமாகவும், திடீர் ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுவதும், உடலில் இருந்து வந்த பிரச்சனை நம்ம விட்டுட்டு விலகிறா மாதிரியே நம்மளுக்கு தோணும். இந்த காதல் சம்பந்தப்பட்ட உறவுகளில் மட்டும் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் எடுத்துக்கினாவே போதுமானது. மற்றபடி எந்த தொந்தரவையும் நம்மளை செய்யவும் செய்யாது. புதன் பகவான் அவரும் ஒரு பதினஞ்சு தேதிக்குள்ளே நம்ம மாதம் பிறந்து ஒரு பத்து தேதி வரையிலிருந்து அவரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி நேராக புதன் சுக்கிரன் பகவான் வீட்டுக்கு மாறுவதும், அதனால் இது வரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் கம்யூனிகேஷன் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் அந்த கம்யூனிகேஷன்லாம் இனிமேல் நல்லாவே கிடைக்க போகுது. ஒரு முயற்சி இது வரைக்கும் வேலையில் நம்ம ஒரே டிஃபால்ட்டிலே இருக்கிற ஏன்னா அந்த டிஃபால்ட்டு தான் உங்களுக்கு இன்சார்ஜ் எடுக்கிறதுன்னு கூட சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கம்யூனிகேஷன் கொடுக்கும். அங்கேருந்து நேரடியாக பத்தாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு மெஷர்மெண்ட் டேப்புன்னு சொல்கிறோமில்ல, ஒரு மனுஷனுக்கு மெஷர்மெண்ட் டேப் விடுங்க, இப்படி தான் வாழணும்னு சொல்லிட்டு ஒரு கோட்பாடோடு வாழறான் பாரு. அது கடகராசிக்கார் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த கோட்டுக்கு மேலே தாண்டி அவங்க போக மாட்டாங்க. அவங்களுக்கான எண்ணமே அதான், இவ்வளோ தான் லிமிட்டு, இவ்வளோ தான் ரூபா செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசில் யூம் பண்ணிக்குவாங்க. முக்கியமாக இந்த நேரத்தில் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நாம் இந்த ஆதி நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஆதி திருவரங்கம் இந்த மணலூர்பேட்டைக்கு அருகாமையில் இருக்குது. ஆதி திருவரங்கம் என்று சொல்ல திருவண்ணாமலை, திருவண்ணாமலையிலிருந்து மண்ணலூர்பேட்டை என்று சொல்லுவாங்க. அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவரங்கத்துக்கு ஆதி திருவரங்கத்தை வழிபடும் பொழுதெல்லாம் நம்மளுடைய பிரச்சனைகள் தீவினைகள் அனைத்தும் விலகும். இந்த மாதம் நம்ம முடிஞ்சால் அந்த பத்தில் போயிட்டு அந்த திருவரங்கத்தை, ஆதி திருவரங்கத்தை பெருமானை பார்த்துட்டு அந்த கோவிந்தன் நாமத்தை நாம் கூறி நமக்கு இது ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அஷ்டமத்து சனியால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகிறதுக்கான இடமே அந்த இடம் தான். நீங்கள் சென்று வர ஆதி திருவங்க திரும எம்பெருமானை வழிபட வழிபட அந்த எம்பெருமானை வழிபட்டாவே போதுமானது. உங்களால் ஏற்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.